Hi friends, welcome to S M Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் ரொம்பவே ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங்கான சூப்பரான பென்னி சில்க் சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோவுக்கு நான் உங்களுக்காக ஃபோர் சாரீஸ் கொண்டு வந்திருப்பேன். ரெண்டு சாரீ வந்து மல்டிபிள்ஸ், அதாவது டூ சாரீஸ் ஒரே கலர்லேயும் தென் வயலட் கலரில் ஒன்றும் பெப்சி ப்ளூவில் ஒன்றும் கொண்டு வந்திருப்பேன். ஸோ இந்த சாரீ கலெக்ஷன் பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா ரொம்பவே ஒரு ட்ரெண்டிங் தான் இப்போது. மேபி கொஞ்சம் ஓல்டு ஃபேஷன் தான் இருந்தாலும் திரும்ப இது நியூ ட்ரெண்டிங்காக வந்துட்டுருக்கு. ஸோ சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் ஃபைவ் தேர்ட்டி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். சாரீ ஃபுல்லாகவே நமக்கு சில்வரில் கொடுத்துருப்பாங்க, சில்வர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் அண்ட் முந்தி எல்லாமே சில்வர் மிக்சர் தான் வந்திருக்கும். சாரீ வந்து பென்னி சில்க் சாரீ. சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் ஃபைவ் தேர்ட்டி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு ரொம்பவே ஒரு வர்த்தபுளான சாரீஸ் கலெக்ஷன் தான் இது. சாரீ ஃபுல்லாகவே நமக்கு வந்து sirosski stone work கொடுத்துருப்பாங்க. தென் முந்தியோட எண்டில் வந்து டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. சாரியோட ஃபுல் வியூ நான் காட்டுறேன் உங்களுக்கு, பின்னாடி வீடியோவில் வரும். ஸோ சாரீ பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபினிஷிங் பார்த்திங்க அப்படின்னா பக்காவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உள்ள அந்த ஜரிகையெல்லாம் இது இழுத்துட்ருக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். சாரீ நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாரீ ஃபுல்லாகவே நமக்கு இப்படி தான் வரும். ரொம்பவே ஒரு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத் மெட்டீரியல், ரொம்ப ஒரு சாஃப்டாக இருந்துச்சு, வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு, ரொம்ப ட்ரெண்டிங்காகவும் இருக்கும். சாரியோட மேல் பார்டர் வந்து ஸ்மால் சைஸ்லேயும் கீழ் பார்டர் வந்து கொஞ்சம் பிக் சைஸ்லேயும் இருக்கும். ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. மேங்கோ டிசைன், ஃப்ளாரல் மிக்ஸ் ஆன ஒரு சூப்பரான ஃப்ளாரல் டிசைன். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ப்ரைஸுமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப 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 கம்மி. தென் சாரியோட முந்தி பார்த்துக்கோங்க, நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். நம்ம அதை வியர் பண்ணும்போது நைட்டு நைட்டு ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், ரிசப்ஷன் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்கள் போகும்போது டக்குன்னு இந்த சாரியை சூஸ் பண்ணலாம். ரொம்ப ஒரு அழகான டிசைன் பேட்டர்னில் இருக்கும். தென் ப்ரைஸும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப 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 கம்மி ப்ரைஸ், ஃபைவ் தேர்ட்டி மட்டும்தான். ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு நீங்கள் அழகாக யோசிக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபினிஷிங் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாட்டுறது அந்த மாதிரி இழுக்கிறது அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இது முந்தி முந்தி அண்ட் ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க. இது சாரியோட ப்ளவுஸ் பார்ட். ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைஸுமே ரொம்ப ஒரு affordable price, cheap and best தான். மோஸ்ட்லி நம்ம சேனலில் வர எல்லா சாரீஸுமே ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டு சாரீஸ் கலெக்ஷனாக தான் இருக்கும். நிறைய என்கொயரிஸ் வந்துட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறது தான். நல்லா கோஆப்ரேட் பண்ணுறீங்க எல்லா கஸ்டமர்ஸும். நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ எந்த வீடியோவில் பிடிச்ச சாரியை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்ச சாரியை வாங்கிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி ஜிபே மட்டும்தான். நிறைய பேர் கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்குறீங்க. ஜிபே மட்டும்தான். அதே சமயம் ரொம்பவே ஒரு ட்ரஸ்டபுளான சேனல் தான் என்னோடது. நீங்கள் நம்பி உங்களோட ஆர்டரை கொடுக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸில் கண்டிப்பாக சாரீ உங்களை ரீச் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.